வணக்கம் மக்களே, welcome to Mpsfamily. இன்றைக்கி நீங்கள் என்ன விளாக் பார்க்க போகிறீங்கன்னா மார்னிங் விளாக். டைம் என்ன சரிங்களா? 7:30. அந்த பிள்ளைக்கு 8:30க்கு சாப்பாடு ரெடி பண்ணி அனுப்பணும். மணி 7:30 ஆகுது. நைட்டு வந்து தூங்குறதுக்குல தூக்கமே வரல. நானும் தூங்குறதுக்கு 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பிரியாவும் தூங்கவே இல்லை. இப்போ தான் எழுந்திரிச்சு சுடுதண்ணி மட்டும் வச்சுருக்கிறேன். பாப்பா பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கிட்டே இருந்தேன் நல்லா. அப்புறம் எந்திரிச்சு 2 டைம் உட்காந்துக்கிட்டு அப்புறம் அவள் தூங்குறதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அவளை சமாதானப்படுத்தி தூங்க வைக்கிறதுக்குள்ளே என்னாச்சுன்னு தெரியல. பிள்ளைக்கு போய் மந்திரிச்சிட்டு வரணும்னு நினைக்கிறேன். அதனால் எழுந்திரிச்சிக்கின்னு சாப்பாடு கூட வைக்கல, டீ வைக்கல, டீ வச்சு கொடுக்கணும். பிரியாவை தான் எப்படி எழுப்புறதுன்னு எனக்கு தெரியல. அவளுக்கு சமைக்கவும் வேறு என்ன சாப்பாடு மட்டும் வச்சு பாப்பாவுக்கு ஏதாவது தாளிச்சு கொடுத்துடலாமா? ஏன்னா அவளும் ரொம்ப லேட்டாக தான் தூங்கினா பாவம். எழுப்புனோம்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பேசாமல் தயிர் இருக்குது, தயிர் சாப்பாடு ஏதாவது பண்ணிடலாமான்னு நினைக்கிறேன். தயிர் சாப்பாடு பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். முதல்ல டீ வைப்போம், ஓகேவா? டீயை வச்சுட்டு அதுக்கப்புறம் டைம் அதிகமாக எனக்கு நேற்று ரொம்ப டயர்டாகி போச்சு. இப்போவுமே எந்திரிக்கவே முடியல சுத்தமாக, முதுகெல்லாம் வலிக்குது. இதெல்லாம் ஃபஸ்ட்டு டீ வச்சுட்டு தான் யோசிக்கணும். நாங்கள் டீ வைப்போம். டீ வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடும் கையோட ஒரு டம்ளர் போட்டு 2 டம்ளர் போட்டு அதையும் ரெடி பண்ணிடுவோம். அரிசியை கழுவி சாப்பாடு வச்சு விட்டுறலாம், சரிங்களா? ஏன்னா டீ வைக்கிறதுக்குலாம் சாப்பாடு விசில் வந்துடும். அதுக்கப்புறம் அது என்ன பண்ணுறதுன்னு டீயை கொடுத்துட்டு பிரியா எழுப்பி தாளிச்சு விட்றாளாம். தாளிச்சு விட்ற மாதிரி இருந்தால் டக்குன்னு நானே பீட்ரூட் வச்சு கேரட் இருக்குது, கேரட் சாப்பாடு போட்டு கூட தாளிச்சு விட்ருப்பாப்பா. இப்போ இதில் பெரிய விஷயம் என்னென்னா மணி 8 ஆயிடுச்சு. நான் அந்த பிள்ளையை எழுப்பணும். நாங்கள் 7:30 6:30க்கு எழுந்திரிச்சா தான் அந்த பிள்ளை 8 மணிக்கு எழுப்புவோம். அந்த பிள்ளை கொஞ்சம் தூங்குது. பாப்பாவை எப்படி எழுப்புறதுன்னு தெரியல எனக்கு. ஆமாம்.
பார்த்திங்கன்னா சாப்பாடு வச்சு ஒரு அடுப்பில் பால் வச்சுட்டேன். ரெண்டு ரெடியாகட்டும். அதுக்குள்ளே பிரியா எழுப்புங்க. துணி வேறு கிடக்குது. துணி வேறு இன்றைக்கி போட்டு விடலாம்னு நினச்சேன். அது என்னடா லேட் ஆகிடுங்க. ஒரு பக்கெட் துணி கிடக்குது. காலையில் நேரமே எழுந்திரிச்சு போட்டு விட்டோம்னா வேலைக்கு கிளம்புறது கரெக்டாக இருக்குன்னா, நான் இதை போட்டேன்னா 10 மணிக்கு தான் வேலைக்கு போக முடியும். டீ போட்டாச்சு. சாப்பாடு விசில் வர ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. டீ கொண்டு போய் வச்சுட்டோம்னா விசில் 2 விசில் வந்துடும். அதுக்கப்புறம் நான் போய் பிரியாவை டீ கொடுத்து எழுப்புவோம். ஓகேங்களா? பிரியம்மா, டேய் பிரியா குட்டி, பிரியா குட்டி, மணி 8டா. பாப்பாக்கு என்ன சாப்பாடு செய்ய? ம், பீட்ரூட் செய், கேரட் சாப்பாடு செஞ்சிடவா?
ம்ஹும்.
சரியா? நீ என்ன மணி 8 ஆயிடுச்சு.
ம்.
வந்து டீயை குடிச்சேன்னா தான் ஏதாச்சும். நானும் பாரு இப்போ தான் இருந்துச்சு டீ வச்சு. எந்திரி பாப்பாவை எழுப்பி விடணும். விசில் வந்துருச்சு. பிரியா மேடம் எந்திரிச்சிட்டாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. மணி 8:05. என்ன செஞ்சேன்? நான் போய் நான் சின்ன மேடத்தை எழுப்பி அவங்கள குளிக்கணும். தண்ணி காஞ்சிருச்சா இல்லைன்னு தெரியல. Madam good morning.
Good morning.
தண்ணி இன்னும் காயவே இல்லை. 7:30 7:40க்கு தான் வச்சேன்.
உனக்கு தெரியுமா?
என்ன நீ தூங்கவே இல்லையா?
ஆஹா.
ஆ,
நேத்து தான் ஒரு 3 மணி நேரம்னாலும் நான் தூங்கியிருக்கேன்.
எப்போ பகல்லையா?
பகல்ல எங்கடா நான் தூங்கினேன்?
நைட்டா?
நைட்டு மூஞ்சி வீங்கி இருக்கு தெரியுமா?
ஆ,
தூங்கியிருக்கேன். ஏன்னுலாம் தெரியாது. ஆனா நல்லா ஒரு 3 மணி நேரம்னா என்னை மறந்து தூங்கிட்டேன். ஆனா கனவுன்னு இருக்கு தெரியுமா?
கன்றாவிங்கிறியா? சரி காலையில் அடிச்சு விட்டு.
கன்றாவி அப்படின்னு சொல்ல அப்படி எப்படின்னா எரிச்சலான கனவு. காலையில சொல்ல முடியாது. என்ன பண்ண,
சரி விடு, கனவு தானே,
கனவு தானு கூட அக்செப்ட் பண்ண முடியல என்னால.
எல்லாம் அப்படித்தான். சரி அவளுக்கு எதாவது பண்ணி விட. என்ன செய்ய? ஏதாவது காய் வெட்டி தரணுமா?
எல்லாம் ப்ரிப்பேரா இருக்கேன். நீ ஒன்றும் பண்ண வேண்டாம். பாப்பா மட்டும் எழுப்புனீன்னா போதும்.
நான் அந்த மேடத்தை எழுப்பி குளிக்க வைக்கணும். அவங்கள போய் நான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சி
வர வர நான் க்ளோ ஆயிட்டே வரேன்னு நினைக்கிறேன். அழகா இருக்கேன்ல.
சாமடி நீ தங்கம் அழகுடி, ஆமாம் குஞ்சுடி. சரி போய் ரெடி பண்ணு போ.
ஏய்
காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சிட்டு இருக்கிறேன். மணி என்ன ஆகுது?
இன்றைக்கி வந்து என்ன இன்றைக்கி நம்ம வீட்டில் குழம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை தான் வந்து கடைய போகிறேன். கீரை வந்து இது என்னை அத்தை வந்து அங்கே வேலை செய்கிற வீட்டிலேருந்து பக்கத்தில் வந்து கீரை வந்து பொறிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு 20 ரூபாய்க்கு கீரை வாங்கிட்டு வந்தாங்க. இது என்ன கீரை எங்கள் அத்தை பேர் சொன்னாங்க, மறந்துட்டேன். இங்கே யாருக்காவது ஏதாவது ஞாபகம் இருந்ததுன்னா சொல்லுங்களேன். இப்படி நீள நீளமாக இருக்குது கீரை தான். கீரை வந்து தெரியல என்ன பேருன்னு, ஆனால் கீரை குழம்பு ஓகேங்களா. கீரை மட்டும் போடல, கீரையும் கொஞ்சம் பருப்பு சிறுபருப்பு போட்டு ஒரு விசில் விட்டோம் அப்படின்னா நல்லா வெந்துக்கும்.
அப்படின்னா நீலக்கீரைன்னு வச்சுக்கோங்க.
நீலக்கீரை அது நீல கலரில் இல்லையே,
இல்லை நீளமான கீரை.
நீளமான கீரை. ஆ கரெக்டு.
வா சாமி.
பார்த்திங்கன்னா வேக வைக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். உள்ளே என்னென்ன போட்டிருக்கேன், பருப்பில் கீரை என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை வந்து உள்ளே போட்டாச்சு. நல்லா கழுவி வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணல, அப்படியே போட்டாச்சு. விசில் தானே விட்றோம். கீரை, சிறுபருப்பு, 2 தக்காளி, அப்புறமா ஒரு 4 பச்சை மிளகான்னு வருது, காஞ்ச மிளகா, மஞ்சத்தூள், உப்பு, எண்ணெய் எல்லாம் ஊற்றியாச்சு. ஒரு விசில் இல்லை 2 விசில் நம்மளுக்கு தகுந்த மாதிரி விட்டுக்கலாம் ஓகேங்களா. நான் வந்து ஒரு விசில் விடுவேன், இல்லாட்டினா 2 விசில் விடுவேன், அவ்வளோதான். இது வந்து நம்ம இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்புறமா கடைஞ்சிக்கலாம். பொரியல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பீன்ஸ் மட்டும் போட்டு பீன்ஸ் பொரியல் பண்ண போகிறேன். பருப்பு வெந்துருச்சு, வெந்து கடைஞ்சிட்டேன் அப்படியே. இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பருப்பும் வெந்து கீரையும் வெந்துருச்சு. பீன்ஸு தேங்காய் பூவெல்லாம் போட்டு ரெடி ஆயிடுச்சு. தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டாச்சு. கொஞ்சமாக வந்து வெந்தயம் போட்டுக்கலாம், ரெண்டு ஸ்மெல் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளேயே மிளகா 4 மிளகா போட்டனால தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகா போடலை. அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ஹாய் வந்தார் போ.
அவ்வளோதான், குழம்பு ரெடி. உப்பு எல்லாமே உள்ளே போட்டாச்சு. மஞ்சத்தூள், உப்பு, தக்காளி எல்லாம் உள்ளே போட்டாச்சு. ஒரு 2 கொதி வந்தோன்னே இறக்கிடலாம். தண்ணி வேணுன்னா தண்ணி ஊற்றிக்கலாம், கெட்டியாக வேணுன்னா கெட்டியாக வச்சுக்கலாம். கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாப்பாடு, கீரை குழம்பு, பீன்ஸ் பொரியல். வியாழக்கிழமைக்கு நம்ம வீட்டில் இதுதான் சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. என்ன பார்க்குற கண்ணாமூலை நோண்டி தின்னு போடுவேன் பார்த்துக்கோ.
இருக்கிறவன் வேறு இதெல்லாம் மடிச்சு வைக்க வேண்டியதானே? சோத்தை மட்டும் ஆக்கணும். இது யார் மடிச்சப்ப?
எரும மாடே,
என்ன இது யார் மடிச்சப்பாங்க? வார் எப்படி கிடக்குது ஒரு பெட்டில்.
அதை தானே மடிக்கிறதுக்கு புள்ள வந்தேன். ஏன் உனக்கு என்ன பிரச்சனை இப்போ?
மடிச்சா பிள்ளைக்கு யாருக்கு பாக்ஸில் சோறு போடுவா?
நான் தான்.
வந்து மொதல் அது போட்டு மணி 8:50 ஆச்சு, 7:50 ஆச்சு.
ஏய், ஏதாவது ஒரு வேலையை சொல்லு.
பார்த்தா போய் அது ஏதாவது ஒரு வேலையா? சரி, போர்வையை மடிச்சுட்டே சாப்பாடு போட்டு வச்சிரு.
ஒரே மடிச்சுட்டே சாப்பாடு போட்டு வைக்கிறதா?
ஆமாம், டைம் ஆகுது.
வர
எனக்கு சாப்பிட்றதுக்கு என்ன கொடுத்து செஞ்சுருக்கேன்?
தனியெல்லாம் இன்னைக்கு ஒண்ணுமே செய்யல.
அப்புறம்
ஒண்ணுமே செய்யல, தனியெல்லாம் ஒண்ணும் செய்யல.
நீ தனியாக செய்யல, கூட நான் தான் இருந்தேனே, அப்புறம் எப்படி நீ தனியாக வேலை செய்வேன்?
இப்ப என்ன காலங்காத்தால வந்து வம்பிட்டு இருக்கு.
சரி, இன்னைக்கு வா, வீட்டெல்லாம் தொடச்சி சரியா? ஐ, வெள்ளிக்கிழமை நாளைக்கு.
நீ ஒவ்வொரு பேச்சுக்கும் மூக்க உரியாத.
அது என்ன பண்ண சொல்கிற? மூக்குல எனக்கு மூக்கு வேற தும்மல் வந்துகிட்டே இருக்குது. நீ என்ன தான் பண்ணுறது? அப்படியே எங்கேயா போய் முட்டிக்கலாம் போல் இருக்குது, எரிச்சலாக வருது.
மூக்குல கண்டம், வேற மூக்குல கண்டம்.
சரி, பாப்பா கூப்பிட்றா, சீக்கிரம் கிளம்பு. சீக்கிரம் மடிச்சு மடிச்சு மடிச்சு.
கிளம்புறேன். எங்க வெளியே கூட்டு போறீங்களா?
ஆ, வெங்காயம் கூட்டிகிட்டு போகிறேன். வேலைக்கு போகணும் நான், வேலையை போய் பாரு. அது ப்ளூ
பாப்பாவுக்கு சாப்பாடு போட்டாச்சு. எப்போ போல் கீரை குழம்பு ஒரு இதில் ஊற்றியாச்சு,
அது போட நாய் மாதிரி
பிணைஞ்சாச்சு. தென் இதில் வந்து நெய் ஊற்றி கீரை குழம்பு ஊற்றி பிசைஞ்சு வச்சாச்சு. ஸ்நாக்ஸும் வந்து போட்டாச்சு. வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணியாச்சு. நீ உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து ரெடி பண்ணணும்.
எப்படி
இன்றைக்கி ஒரு வழியாக கீழே இருக்கிற முடியெல்லாம் தூக்கி மேலே சீவி வச்சாச்சு. எங்கே திரும்புமா?
அம்மாட்ட காமிச்சிரு பேசு.
நேரம் நில்லு. கரக்கம்பூச்சி கரக்கம்பூச்சி.
நீ அழகிடி தானே. இங்க பாரு, மட்டும் கண்ணு. ஐயோ,
போதும் போதும், வந்துறீங்க. ரெண்டு தொலை தாங்க முடியாது.
போய் சாப்பிடுங்க. டைம் ஆகுது, மணி 8, 9:15 ஆயிடுச்சு.
இப்போதான் அவளுக்கு சாப்பாடு ஊட்டி முடிச்சேன். நீ போய் கக்கூசில் உட்காந்து.
நீ தான் அவ வேற இருக்கா விரட்டி விடுறது. வருதோ இல்லையோ போக சொல்லி நீ தான் விரட்டுற.
இப்போதான் அவளுக்கு சாப்பாடு.
அவ நீ எந்த சோறு திங்க மாட்டேங்கிறான்னு.
ஐயோ, இது தண்ணியெல்லாம் வச்சாச்சு.
தண்ணி டவலா? டவல் பார், கட்டளை ஒன்று போட்டிருந்தீங்க அதில்.
இங்கே இருக்கு.
மேடம் போலாமா?
Ready madam. Bye.
ஆஹா, அச்சோ.
Love யூமா. பாய்மா.
முன்னாடி முன்னாடி காலில் அடிச்சுக்காத கதவு போ.
பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. நான் வாமிட் வராது மாத்திரை வந்து போட்டுட்டேன். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சோடனே வந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு மூஞ்சி கழுவிட்டு வரும்போதே வந்து கையோடு போட்டுறது. அப்போ தான் வந்து வாமிட் வராது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து போட்டுறது. முந்தா நேற்று காலையில் என்னாச்சுன்னா சமைக்க சமைக்க வாமிட் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நான் எந்திரிக்கவே இல்லை. கரெக்டாக 2:30க்கு தான் வந்து எந்திரிச்சேனேவும். அப்போவுமே என்னால் சுத்தமாக ஒன்றுமே பண்ண முடியல. அப்படியே படுத்தே தான் இருந்தேன். அது ஒரு மாதிரி டயர்டாயிருது. ஓகேங்களா? சரி, ஓகே, இந்த விலாகை வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். போன பாப்பாவோட அந்த லஞ்ச் பேக் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர், அவங்க பேர் சரியாக தெரில, அந்த சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, குழந்தைக்கு வந்து ஹெல்த்தி ஃபுட்டாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஹெல்த்தி ஃபுட்டு நீங்கள் எதை சொல்கிறீங்க அப்படின்னு எனக்கு சரியாக தெரில. நார்மலாக வந்து காய்கறி இதெல்லாமே ஹெல்த்தி ஃபுட்டு தான். பாப்பா அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே சாப்பிடல அப்படின்னாலுமே ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டோம்னா பிள்ளைகளோட வந்து சாப்பிட்ருவாங்க. குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வீட்டில் காய்கறி போட்டு தான் குழம்பு வைக்கிறோம். அதே குழம்பு தான் அவளுக்கு கொடுத்து விடுறேன். அதே குழம்புல அவளுக்கு சாப்பாடு வந்து ஊட்டி விட்றேன். இன்றைக்கி கீரை குழம்பு, கீரையை வந்து நல்லா மசிச்சு விட்டு அவளுக்கு வந்து சாப்பாடு போட்டு பெரட்டி நான் வந்து ஊட்டும் போது பார்த்திங்கன்னா நெய் ஊற்றி ஊட்டி விட்டுருவேன். மேக்ஸிமம் பருப்பு வகையாக குழம்பு வச்சேன் அப்படின்னா நான் ஊட்டி விட்றேன் அப்படின்னா ஊட்டி விட்டுருவேன். கப்புக்கு கம்பல்சரி பார்த்திங்கன்னா எல்லா பருப்பு வகைகள் எந்த குழம்பு வச்சாலுமே வந்து நான் போட்டு கொடுத்துட்ருவேன். அதை தாண்டி என்ன ஹெல்த்தி ஃபுட் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறத எனக்கு சரியாக தெரியலை. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதையும் நான் தெரிஞ்சுக்குவேன். ஏன்னா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஓகேங்களா? இந்த சிலர் வந்து பண்ணுற மாதிரி பீட்ரூட்டில் சப்பாத்தி பண்ணுறது, பீட்ரூட்டில் பூரி சுடுறது, அப்புறம் கேரட்டு இது பண்ணுறது, சேலட் பண்ணுறது, அதெல்லாம் என் புள்ள திங்க மாட்டாள். அதெல்லாம் பாப்பா வந்து சாப்பிட மாட்டா. அவளுக்கு கேரட் சாப்பாடு அவள் என்ன சாப்பிடுவாளோ அதை தான் வந்து நான் கொடுத்து விடுவேன். அவள் சாப்பிட மாட்டான்னு தெரிஞ்சு நான் கொடுத்து விட்டேன்னா டிஃபன் பாக்ஸு கொஞ்சம் கூடி காலியாகாமல் அப்படியே வரும். மிஸ் அடுத்த நாள் என்னம்பாங்க, அவள் என்ன சாப்பிட்றாளோ அதை கொடுத்து விடுங்க, மத்தியானம் சாப்பிடாம வயிறு வலிக்கும் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. அதனால் மேக்ஸிமம் புதுசாக வந்து நான் ட்ரை பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்கூலில் அவள் ஸ்டார்டிங் போகும்போது பார்த்தீங்கன்னா நான் அந்த புதுசு புதுசாக வந்து அவளுக்காகவே வந்து யூடியூபெல்லாம் பார்த்து இந்த நிறைய வந்து செஞ்சுருக்கேன். அந்த ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து பிரியாமணி சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா இருக்கும். அவள் சாப்பிட மாட்டா, ரிட்டன் கொண்டு வந்துடுவா. சப்பாத்தி கொடுத்தாலும் கொண்டு வந்துடுவா, பூரி கொடுத்தாலும் கொண்டு வந்துடுவா. அவள் கரெக்டாக சாப்பிடணும் அப்படிங்கிறக்காகவே அவளாக என்னைக்கு எனக்கு லஞ்ச் பேக்குக்கு பூரி கொடுங்க அப்படின்னு கேட்குறாளோ அந்த அன்னைக்கு தான் நான் கொடுப்பேன். இல்லாட்டினா வந்து நான் கொடுக்க மாட்டேன். குட்டி குட்டியாக அவளுக்காகவே ரவுண்ட் ரவுண்டாக குட்டி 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 பூரியாக போட்டு அவங்க கேட்குற பட்டாணி குருமா வச்சு கொடுத்து விடுவேன். அவள் சாப்பிட்றது தானே மேக்ஸிமம் நம்ம கொடுக்க முடியும். ஹெல்த்தி ஃபுட் அப்படிங்கிறது காய்கறி, எல்லா காய்கறியுமே வந்து பார்த்திங்கன்னா நான் மேக்ஸிமம் காலையில் ஊட்டி விட்டுருவேன். எனக்கு வந்து அது ஒரு விஷயம். இப்போ இடையில வந்து பார்த்திங்கன்னா மாமா ஊட்டி விட்டுட்டு இருந்தனால சாப்பாடு ரொம்ப மிச்சமாகி கீழே போட்டுக்கிட்டே இருந்தாங்க காலையில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானே ஊட்டி விட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு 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 மாதம் 1.5 மாதமாக வந்து பார்த்திங்கன்னா நானே ஊட்டி விட ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, இந்த விலாகை வந்து இதோட முடிச்சுக்கலாம். காலையிலேருந்து எந்திரிச்சு நம்ம இதெல்லாம் தான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து முட்டை வேக வைக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவாடு வறுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் ரெண்டுமே முடியாது. ஏன் ரெண்டுமே முடியாது அப்படின்னு சொல்கிறேன்னா, 1ஆம் தேதி இது வருது, தைப்பூசம் வருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லா பெட்ஷீட்டெல்லாம் வந்து துவைச்சி போட்டு வீடெல்லாம் வந்து தொடச்சி விடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நான் கருவாடும் வறுக்கல, முட்டையும் வேக வைக்கல. ஆனால் பருப்பு இந்த தூளெல்லாம் வந்து கொஞ்சம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் போய் வாங்கணுன்றோம். இப்போ 2 வாரம் ஆயிடுச்சு வாங்கி, இன்னும் வாங்கலை. ஓகே, இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது என்ன கீரை அப்படிங்கிறத நான் மறந்துட்டேன். நீங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கீரை இப்படி தான் கிடையாது, நீங்கள் வேறு ஏதாவது மெத்தட் இருந்தது அப்படின்னா மறக்காம வந்து சொல்லுங்கள். புளி போடலை அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, நான் மறந்துட்டேன். ஓகேங்களா, மறந்துட்டேன். இருந்தாலும் வந்து டேஸ்ட்டாக இருந்தது, குழம்பு வந்து நல்லா தான் இருந்துச்சு. சரி, ஓகே, பாய், டாட்டா. நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம்.